Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு மணத்தக்காளி கீரை வச்சு ஒரு தண்ணி சாறு ரெசிபி தான். இது வெயிலுக்கு உடலுக்கு அவ்வளோ நல்லது, வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஹெல்த்தியான மிளகு தக்காளி கீரை தண்ணி சாறு ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் நான். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வாசனை பிடிக்கும்னா தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், கடுகு நல்லா பொரியட்டும். கால் ஸ்பூன் வெந்தயம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் ஒரு ஆறு பல் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா கலர் மாறட்டும், வெங்காயத்தினுடைய கலர் மாறட்டும். கொஞ்சம் கலர் மாறினோன்னா ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக, பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே நல்லா வ வதங்கின உடனே மிளகு தக்காளி கீரையை நான் நல்லா கழுவிட்டு ஏற்கனவே கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். இது கீரை கசக்குதுன்னு சொல்லி பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. கூட்டாக வச்சாலும் ஒரு சில பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் சாப்பிட மாட்டாங்க. இப்படி நம்ம தண்ணி சாறாக வச்சு கொடுக்கும் பொழுது நம்ம சூப் கணக்காகவும் குடிக்கலாம், நம்ம சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிடலாம். அதில் நம்ம தேங்காய் பால் சேர்க்குறப்ப உடலுக்கு அவ்வளோ நல்லது. இப்போவே வெயில் அதிகமாகவும் இருக்குது. இந்த வெயிலை சமாளிக்கிறதுக்கு வாரத்துக்கு ரெண்டு முறை கண்டிப்பாக இந்த கீரையை நீங்கள் சேர்த்துக்கோங்க. பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கலர் மாறின உடனே இந்த கீரை நல்லா கொஞ்சம் சுருங்கி வரும். சுருங்கி வர்றப்ப ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த நேரம் நீங்கள் கழனி தண்ணி இருந்துச்சுன்னா சேர்த்துக்குவாங்க. ஒரு தடவை மொதல் அரிசியை களைஞ்சிட்டு ரெண்டாவது முறை தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாதாரண தண்ணியை நான் சேர்த்துட்டேன். நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா கொஞ்சம் வெந்த உடனே உப்பு சேர்த்துக்கங்க.
உப்பு சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா வேகட்டும். நல்லா வெந்த உடனே கீரை நல்லா வேகணும். வெந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம தேங்காய் பால் சேர்க்கணும். சூடோடு சேர்த்திங்கன்னா திரிஞ்சிரும். நான் ஒரு இரநூறு எம்எல் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இதை நம்ம அப்படியே நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு விட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக அந்த வெயிலுக்கு வாரத்துக்கு ரெண்டு தடவை எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.